எல்லாருமாக ஆடி அசைந்து கணபதியை அழைத்து வருகின்ற காவடிகளால் அங்கே உருப்பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பெருமித்து இழுக்கின்ற அந்த வடமானது வடகலை தென்கலையாக கொடிமரத்தில் உள்ளது போல் எம்பெருமாட்டியை அழைத்து வருகின்ற அந்த கயிறுகளில் நம்பிக்கையோடு பட்டுகின்ற நம்பிக்கையின் அடையாளம். அதைத் தொடர்ந்து அங்கே சண்டேஸ்வரியாக எம்பெருமாட்டியினுடைய அருட்கடாட்சத்தை பெற்ற முழுமையான ஒரு பக்தை அங்கே சண்டே
காமாட்சி அம்மனுக்கு அரோகரா.
யாவும் கலந்து சர்வாயுதர்காக் வென்று விலங்கவிலகாக் மரியாதை எல்லாம் விகடகாக் என்று இவ்வாறு இவ்விதனை முக்காலமும் மோதினின் முன்பால் இடையூறு ஒன்றும் ஒன்றரா முனிவர்கள் அறிவின்கால் யாரொருவர் ஓதினாலும் மற்ற பிரதேகம் பிஞ்சர வட்சமேகும் ஆகி மன்னும் மகா கணபதியுடைய துணையோடு எம்பெருமாட்டி பராசக்தி அஷ்ட திக்குகளுக்கும் இதோ விஜயம் செய்ய வருகிறாள். எங்கள் குருவாகிய பாஸ்கர குருக்கள் பரம சித்தராக சிவஸ்ரீ பாஸ்கர குரு
தேவைப்படுகிறது. தயவு செய்து அடியார்கள் நகர்ந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நேர்த்திக்கடன் செலுத்துவதை தீண்டக்கூடாது, உடலால் தீண்டக்கூடாது. ஆகவே பக்தர்களே, அவர்களுக்கு இடம் விடுங்கள். அவர்களுடைய உடல் இப்பொழுது தேவசேனையாக பங்கேற்கும். ஆகவே கற்பூர சட்டியும் அதை ஏந்தியவர்களுக்கும் நீங்கள் இடம் தந்திருங்கள். இந்த பாதைகளிலே வரும் பொழுது பிரதான வாயிலை மூடி நிற்காதீர்கள். ஆலயத்துக்குள் வருவதற்கு ஏராளமானவர்கள் ஸ்தம்பித்திருக்கிறார்கள். ஆலய வளாகத்திற்குள் அவர்களை வரவிடுங்கள். தயவு செய்து இடையிலே இல்லாமல் முறையாக இருங்கள். ஓம் சக்தி.
காமாட்சி அம்மனுக்கு.
அன்னை
தயவு செய்து கொஞ்சம் முன்னுக்கா போங்க. இதுல நிக்க வேணாம், எல்லாம் முன்னுக்கு போங்க. தயவு செய்து முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போங்க. காவடியை விடுங்க தயவு செய்து. நீங்க கொஞ்சம் பின்னுக்கா பின்னுக்கா நில்லுங்க. தயவு செய்து பின்னுக்கா நில்லுங்க, பின்னுக்கா நில்லுங்க கொஞ்சம்.
முதல் வீதி வந்தோம் உள்ளே, இரண்டாம் வீதியில்.
அன்னை பராசக்தியானவள் இரண்டாம் வீதியிலே அழகாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார்.
நிக்க வேண்டாம், முன்னுக்கு போங்க, முன்னுக்கு போங்க.
அபிராமி பட்டர் கூறியது போல் மணியே மணி ஒளியே ஒளிரு மணி பிறந்த அடியே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு
நிக்க வேண்டாம், முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம். செய்து முன்னுக்கு போய் கொண்டு.
சர்வ தோட்டத்தை இங்கே அனுப்பி வைக்குமாறு
ஐரோப்பா நகரிலே மிகப்பெரிய ஆலயமாக விளங்குகின்ற காமாட்சி அம்பிகையினுடைய ஆலயம் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்கின்ற அந்த அமைப்புக்கு இணங்க எம்பிராட்டினுடைய ஆலயம் நிறைவு பெற்றிருக்கின்ற இந்த நேரத்திலே உங்களாலான திருப்பணிகளை செய்ய வேண்டிய முக்கியத்துவம் இந்த இடத்திலே நிச்சயமாக இருக்கின்றது. சிறந்த ராஜகோபுரத்துடன் மணி மண்டபத்தின் இந்த நேரத்திலே அடியார்களாகிய நீங்கள் மணி மண்டபத்திற்கு தேவையான நிதிகளை வாரி வழங்கி நம் அம்பிகையினுடைய இந்த ஆலயத்தினை நிறைவு பெற செய்யுமாறும், அதே நேரத்திலே தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற தீர்த்த கேணியில் அங்கே கலாச்சார மண்டபத்திலே அமைக்கப்பட்டு மிகவும் அழகான முறையிலே காட்சி தந்து அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தருணத்தை நீங்கள் அம்பிகையினுடைய கொடியேற்ற விழாவிலே கண்டு. எனவே இயன்ற நிதி ஆலய முன் வாசலில் அமைந்து கொண்டிருக்கின்ற மணி மண்டபத்தை பூர்த்தி செய்து தருமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
இதோ தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுதியான தேரிலே திருப்பவனி வருவதற்கு எம்பெருமாட்டியை அங்கே குரு பிரம்மாவாக இணைந்து அங்கு பெரும் சேனையாக தேவ சேனையாக பக்தர் கூட்டம் இணைந்து எம்பெருமாட்டியை அழைத்து வருகிறார்கள். ஓம் சக்தி சொல்லுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, காமாட்சி இதோ எழுந்தருளியிருக்கிறாள். அஷ்ட திக்குகளுக்கும் விஜயம் செய்ய எம்பெருமாட்டி பராசக்தி தன் பீடத்திலே எழுந்தருளி எழுந்தருளி அஷ்ட திக்குகளுக்கும் விஜயம்
வாசன் அவர்களை உடனடியாக தேரடிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாசன் தேரடிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
புஜபலம் உடையதாய் வீர சேனை ஒன்று எம்பெருமாட்டியை இதோ தன் பீடத்தில் இருத்துவதற்காக மந்திரம், ஜபம், யாகம், தியாகம் என்கின்ற அத்துணையும் சேர்ந்து உத்தரமான எண்ணங்களோடு
வானத்தில் இரண்டு
அம்பிகை அடியார்களே, இப்பொழுது கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு 2 செகண்டில் நாங்கள் தேரை புறப்பாடு செய்ய இருக்கின்றோம். அதுக்கு முன்பாக இன்னும் ஒரு அறிவித்தலை தருகின்றேன். காவடி எடுப்பவர்கள் வந்து முன்னுக்கு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு சந்தியிலும் 2 பாடல்கள் செய்து நடனம் செய்யலாம் என்பதையும் அதை புரிந்து கொண்டு செயல்படும்படி முடக்காமல் ரதம் வருவதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொண்டு, காவடி ஆடுகிறவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் பண்ண வேண்டாம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, அத்தோடு பக்கத்தில் நிற்பவர்கள் கையை தட்டி சத்தம் போட்டு அவர்களுக்கு இடையூறு வேண்டுதல்களை தடை செய்யாமல் நீங்கள்
அம்பிகைக்கு அரோகரா. அகிலாண்ட கோடிகின்ற அம்மைக்கு
காமாட்சி அம்மனுக்கு அரோகரா.
அமைதியாக இருந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே ஐயாவின் மணியை கவனிக்க, மணி அடிப்பதை கவனித்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சங்கார அவதாரியாக ருத்ரியாக இப்பொழுது அஷ்ட திக்குகளுக்கும் விஜயம் செய்யும் காமாட்சி எழுந்தருளியாக தீபத்தில் இப்பொழுது வேண்டப்படுகிறார். இதோ வடம் பிடித்து இழுக்கும் தேவசேனைகள் அங்கே யாழியாக வீரத்தின் சின்னங்களை தமிழர்களின் நாக அடக்கிய வீரத்தின் சின்னங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊர்தியிலே அலங்கரிக்கப்பட்டு வீரத்தை புறத்தை அலங்கரிக்கிறது. இதோ இந்த இருக்கு யசுர் சாம அதர்வணம் என்கின்ற 4 வேதங்களையும் கொண்டு அந்த 4 சில்லுகளுமாக அங்கே இருக்க பஞ்ச பூதங்களாக அந்த குதிரைகளும் இணை சேர தேவசேனைகளாக நாமெல்லாம் ஒன்று கூட இந்த திக்விஜயம் இதோ நம்மிலிருந்து லோக சேமத்திற்காக வளம் வரப்போகிறது. தேங்காய்கள் உடைக்கப்பட்டு உங்கள் உள்ளமான வெண்மையான பாகத்திலே இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பூஜையும் இங்கே திருப்பூஜையாக நடனங்களும் அரங்கேறி இருக்கிறது. காமாட்சிக்கே
ஓம் அங்கையற்கண்ணி அம்மையே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி.
தயவுசெய்து அடியவர்கள் ஐயாவுடைய மணி அசைவுக்கேற்ற மாதிரி.
வணக்கம் வணக்கம்.
அரோகரா காமாட்சி அம்பிகைக்கு அரோகரா.
அம்பாளுக்கு அரோகரா. பிரம்மதேவன் இந்த தேர்ப்பாக்கனாக இருக்கு சாம அதர்வணம் என்கின்ற 4 வேதங்களையும் இணை சேர்த்து வரிகளாக இணைத்து வெற்றி அமைவாக யாழியோடு கூடிய தேரிலே எம்பெருமாட்டி இதோ வலம் வந்து அருள் சேர்க்கிறார். காமாட்சி அருள் பெற அனைவரும் தேரடி பூஜையிலே உங்களுடைய அர்ச்சனைகளை செய்வதற்கு உரிய தருணம் இது. வருடத்தில் முழுமையாக இன்று மட்டும்தான் அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிட்டும். இனி வருகின்ற அடுத்த வருடம் வரை
நீங்கள் அர்ச்சனை பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அறிய தருகின்றோம். உங்கள் தேரடி அர்ச்சனை இடம்பெற இருக்கின்றது. அங்கு நான் நினைக்கிறேன் இரண்டு ஐயாக்கள் அங்கு இரண்டு பக்கமாக அங்கே அர்ச்சனை செய்வார்கள் என்று. அங்கு சென்று நீங்கள் அர்ச்சனைகளை வெகு விரைவாக செய்து கொள்ளலாம். காரணம், தொடர்ந்து அம்பாள் பச்சை சாத்தி மீண்டும் ஆலயத்துக்குள் அழைத்து வரும் காட்சிகள் இருக்கிறதால் வெகு விரைவாக அர்ச்சனைகளை செய்ய வேண்டும். நீங்கள் அர்ச்சனை பொருட்களை இப்பொழுதே வேண்டி செல்லுமாறு அன்பு Hamm Sri Kamadchi Ampal ஆலயம் கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அர்ச்சனை பொருட்களை வேண்டிக் கொண்டு வெகு விரைவாக சென்று அர்ச்சனைகளை செய்யலாம் என்பதை அறிய தருகின்றோம்.
ஐரோப்பா கண்டத்தின் பிரான்சிலிருந்து விசேடமாக ஒரு பஜனாவளி குழு இன்று நாம வழியாக நாமங்களை ஓதி வழிபாடு செய்யும் பஜனையில் இணைந்து செல்லுங்கள். 10 நிமிடத்திற்கு அவருடைய பஜனைகளை பரிபூர்ணமாக கேட்டு அருள் பெறுங்கள். ஓம் பராசக்தி இங்கே காமாட்சியாக அருள்பாலிக்கிறார். நாம பஜனைக்கு ஈடு இல்லை. இப்போ நாம பஜனை.